அனைவருக்கும் வணக்கம். நாம் பற்பல ஞானிகள் மகான்களுடைய கருத்துக்கள் பொதிந்த நூல்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே சகோதர சகோதரிகள் சிலர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்து சொல்லுவதாக ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அஷ்டவக்கர கீதை முடிவுக்கு வந்துவிட்டதை தொடர்ந்து இந்த யோகவாசிஷ்டம் என்கிற நூல் இன்று முதல் உங்களுக்காக வாசித்து வழங்கப்படுகிறது. அலையன்ஸ் என்கிற கம்பெனியார் தயாரித்து வெளியிட்ட இந்த யோகவாசிஷ்டம் என்கிற நூலை ஆதாரமாக கொண்டும் வேறு சில யோகவாசிஷ்டம் குறித்தான பதிவுகளை ஆராய்ந்து பார்த்தும் என்னுடைய அறிவுக்கு எட்டிய வரையிலும் நூலிலே சொல்லியிருந்த கருத்துக்களோடு என்னுடைய கருத்துக்களையும் சிறிதளவு இணைத்து உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள ஆரம்பித்திருக்கிறேன். வசிஷ்டர் என்பவர் மிகப்பெரிய ஞானி, பிரம்மரிஷி பட்டம் பெற்றவர். இந்த வசிஷ்டரே ராமன், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் ஆகிய இந்த நால்வருக்கும் குருவாக இருந்தவர். இந்த நான்கு அற்புத சகோதரர்களும் வசிஷ்டரிடத்திலே ஞானத்தை கற்றுத் தேர்ந்தார்கள். ராமனை கடவுளாக கொண்டு வழிபடக்கூடிய வழிபாட்டு முறைகள் இன்றைக்கு இருக்கின்றன. ராமன் ஞானி, ஆனால் ராமனை கடவுளாக கொண்டு பக்தியை வளர்த்து கொண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. வசிஷ்டர் மகா ஞானி. வசிஷ்டர் எங்குமே ஸ்ரீராமனுக்கு உருவ வழிபாட்டை போதிக்கவில்லை. ராமனுக்கு பலர் குருவாக இருந்திருப்பதாக ராமாயண காவியத்தில் இருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. ராமனுக்கு நுணுக்கமாக கலைகளை கற்றுக் கொடுத்த வசிஷ்டர் ராமனுக்கு உபதேசித்த நூல் அந்த யோக கலை யோக வாசிஷ்டம் என்கிற பெயரிலே காணப்படுகிறது. சமஸ்கிருதத்திலே கிரந்தங்களாக வைக்கப்பட்டிருந்த அந்த நூல் தமிழாக்கம் செய்யப்பட்டு நமக்கு கிடைத்திருக்கிறது.
இங்கே ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. சமஸ்கிருதத்திலோ அல்லது வேறு மொழியிலோ ஒரு நூல் எழுதப்பட்டிருந்தால் அந்த நூலை தமிழாக்கக்கூடியவர் தன்னுடைய புலமைக்கேற்பவும் அறிவிற்கேற்பவும் வார்த்தை பதங்களை பயன்படுத்தி மொழிபெயர்ப்பு செய்வது என்பது இயல்பான ஒன்றாக இருக்கிறது. ஆனால் அவர் புரிந்திருந்தது எப்படி? உண்மையிலேயே அவர் புரிந்ததுபடியாகத்தான் சமஸ்கிருத மூலத்திலே இந்த கருத்துக்கள் சொல்லப்பட்டிருந்தனவா என்பவையெல்லாம் சற்று சிந்திக்கத்தக்கவையாகவே இருக்கின்றன. இதை ஏன் இங்கே சொல்ல வருகிறேன் என்றால், ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை வாசிக்கும் போது அதிலே மரிக்கப்படி என்கிற ஒரு வார்த்தை வருகிறது. மரிக்க என்றால் மறக்க என்று பொருள். எதை என்றால் இந்த உலகிலே நீ எதையெல்லாம் கற்றாயோ அதையெல்லாம் மறக்கப்படி என்று சொல்லியதாக அதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. சித்த வித்தியார்த்தி சகோதர சகோதரிகளோடு கலந்துரையாடும் போது மரிக்கப்படி, மரித்தல் என்கிற வார்த்தைக்கு மலையாளத்திலே இறந்து விடுதல் என்கிற பொருளை கொடுக்கிறது. மரிக்கப்படி, மரிக்க பழகு என்று சொன்னால் மரணத்தை பழக்கமாக்கிக் கொள் என்றுதான் அதற்கு பொருள் கொள்ள வேண்டும். ஆனால் மறக்க பழகு என்பதாக தமிழிலே மொழி மாற்றம் செய்யப்பட்ட போது எழுதியிருப்பதாக பலரும் சொல்லுவதையும் கேட்டிருக்கிறேன். உண்மை எதுதான் என்பதை தெரிந்து கொள்வதற்காக மூல நூலாகிய மலையாள நூலிலே சொல்லியிருந்த சித்த வேதத்தை வாசித்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது. பழைய சித்தவேத பதிப்பை எடுத்து பார்க்கும் போது அதிலே உள்ள பக்கங்களுக்கும் இப்போது இருக்கக்கூடிய சித்த வேதத்தினுடைய பக்கங்களுக்கும் வித்தியாசம் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. பொருள் விளக்கத்திலும் கூட ஆங்காங்கே சில சில மாற்றங்கள் இருப்பதை காண முடிகிறது. அப்படி என்றால் இதற்கான மூலத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நாம் நேரடியாக மலையாள மொழியை கற்க வேண்டும். மலையாள மொழியை வெறுமனே கற்றால் மாத்திரம் போதாது, அந்த மொழியிலே பாண்டித்தியத்தை பெற வேண்டும். இவையெல்லாம் சாத்தியம்தானா என்று எண்ணி பார்த்தால் நிச்சயம் தலை கிறுகிறுத்து போகும். உண்மையிலேயே இவற்றை சாத்தியப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றால் ஓரளவுக்காவது நாம் மலையாளம் கற்றிருக்க வேண்டும். அதுபோல இந்த யோக வாசிஷ்டத்தை புரிந்து கொள்வதற்கு நாம் ஓரளவாவது சமஸ்கிருதத்தை கற்றிருக்க வேண்டும். என்னையா குழப்புகிறீர்? உள்ள தமிழ் மொழியிலே இருக்கக்கூடிய சித்தர்கள் பாடல்களையே எங்களால் இன்னமும் புரிந்து கொள்ள முடியவில்லை, இதில் சமஸ்கிருதத்தை வேறு கற்கச் சொல்லுகிறீரே என்று என் மீது நீங்கள் சீறுவது எனக்கு புரிகிறது. மொழிகள் என்பவை மனிதர்கள் தங்களது கருத்துக்களை ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்வதற்காக உருவாக்கப்பட்டன.
அவரவருடைய உணர்வுகள்தான் முதன்மையானது. மொழி என்பது இரண்டாம் பட்சமானது. தனது தேகத்திற்குள்ளே இருக்கின்ற தெய்வத்தை வழிபட்டு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி சிரத்திற்குள்ளே வாசியை நடத்த படிப்பதுதான் படிப்புகளிலே எல்லாம் உயர்ந்த படிப்பு, உன்னதமான படிப்பு. சித்தர் பெருமக்கள் நூல்களிலே சொல்லியிருந்த கருத்துக்கள் படியும் பற்பல மொழிகளிலே உருவாக்கப்பட்டு தமிழாக்கம் செய்யப்பட்ட நூல்களை வாசித்து பார்த்திருந்தாலும் எல்லா நூல்களும் சொல்ல வருவது ஒன்றைத்தான், அது ஆன்மாவை பற்றித்தான். ஆன்மாவை பற்றியதான படிப்பை படிப்பதுதான் உயர்வானது. மொழி எதுவாக இருந்தாலும் சுவாசம் எல்லோருக்கும் பொதுவானது. சுவாசத்தின் ஓசை எல்லோருக்கும் பொதுவானது. சுவாசத்திற்கு எந்த விதமான மொழியும் இல்லை. எல்லா மொழியை சார்ந்தவரும் எல்லா தேசத்தை சார்ந்தவரும் எல்லா சீவராசிகளும் சுவாசிக்கின்றன. சுவாசமே சகலத்தையும் தீர்மானிக்கிறது. மூச்சுக்காற்றுதான் சகலத்திற்கும் ஆதியாக இருக்கிறது. மூச்சுக்காற்றுக்கு மொழி என்பது தடையல்லவே. இதை கருத்திலே கொண்டு விட்டால் வாசிக்கக்கூடிய நூல்களிலே சொல்லி இருக்கக்கூடிய கருத்துக்களை நாம் அறிந்திருந்த ஞான கருத்துக்களோடு ஒப்பீடு செய்து பார்த்து பொருந்தக்கூடிய அளவிற்கு மாத்திரம் நாம் அதை எடுத்துக்கொண்டால் போதுமானது என்பது அடியனுடைய தாழ்மையான அபிப்பிராயம். யோகவாசிஷ்டம் என்கிற நூலை தெரிந்து கொள்வதற்காக சமஸ்கிருதம் கற்க வேண்டிய அவசியமில்லை. ஏனென்றால் நம்முடைய சித்தர்கள் சகலவிதமான பாஷைகளையும் நன்கு அறிந்திருந்தார்கள். அகத்தியர் சமஸ்கிருதத்தை நன்கு கற்றிருந்தார். கம்பர் என்று அழைக்கப்பட்ட மிகப்பெரிய கவிச்சக்கரவர்த்தி சமஸ்கிருதத்திலே எழுதப்பட்ட வால்மீகி ராமாயணத்தை சமஸ்கிருதம் கற்றே தெரிந்து கொண்டார். கற்றதை கற்றபடியாக தமிழிலே ராமாயண காவியமாக இயற்றிக் கொடுத்தார். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எந்த வேலையையும் வைக்கவில்லை, எந்த ஒரு சிரமத்தையும் வைக்கவில்லை. உலகிலே நம்முடைய முன்னோர்கள் வாழ்ந்திருந்த காலத்திற்கு முன்பு இருந்த சகலவிதமான நூல்களையும் வாசித்து அவற்றின் சாராம்சங்களை எல்லாம் தங்களுடைய தவத்தின் வன்மையால் உண்மையாக அறிந்து கொண்டு தங்களது நூல்களிலே கொடுத்து விட்டார்கள். சந்தேகப்பட்டால் எல்லாவற்றையும் சந்தேகப்பட்டுக் கொண்டுதான் இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்களை, நம்முடைய குருமார்களை சந்தேகிக்காமல் அவர்கள் சொல்லிய ஞான நூல்களை உண்மையான நேயத்தோடு வாசித்து அறிந்து கொண்டு விட்டால் யோக வாசிஷ்டம் அல்ல, இது போன்ற எண்ணற்ற பிற மொழியிலே இருந்து மொழிமாற்றம் செய்யப்பட்டு வந்த அனைத்து நூல்களையும் வாசித்து புரிந்து கொண்டு விட முடியும். இது அடியனுடைய தாழ்மையான கருத்து. இந்த நூலை பற்றி முகவுரையிலே தமிழாக்கம் செய்தவர் சொன்ன கருத்துக்களையும் இங்கே ஒருவாறு பார்த்து பயணிக்க வேண்டும்.
நூலாசிரியர் சொல்கிறார், இக்காவியம் ஞான மார்க்கத்தை பற்றியே முற்றிலும் எடுத்துரைப்பதாலும் இம்மார்க்கம் பெரும்பாலும் ஜனங்களுக்கு ஒவ்வாது என்றும் அவர்களால் மிக கடினமானதாக பாவிக்கப்படுவதாகவும் இருக்கலாம். எல்லா மார்க்கங்களிலும் மிக எளிதானது பக்தி மார்க்கம்தான். இதற்கும் அடுத்தபடியானது கர்ம மார்க்கம். இதிலும் மேன்மையானதும் மிகவும் சொல்ப ஜனங்களாலே மாத்திரம் அனுசரிக்கப்படும்படியானதுமான யோக மார்க்கம் எல்லாவற்றை காட்டிலும் சிலாக்கியமானதும் கடினமானதுமாகவே ஞான மார்க்கம் சகஜமாய் கருதப்படும். இந்நூல் பல கொள்கைகளுக்கு இடம் கொடுப்பதும் ஒரு காரணமாகும். எல்லா கொள்கைகளும் இந்நூலில் சமமாக பாவிக்கப்படுகின்றன. ஆகையால் கொள்கைகளிலே மூழ்கி கிடப்பவர்களுக்கு இதில் ஆதாரம் யாதும் இல்லை. இக்காரணத்தால் எல்லோராலும் தள்ளப்பட்டிருக்கலாம். கொள்கைகளையும் மார்க்கங்களையும் வசிஷ்டர் மதிக்கவில்லை. இவைகளின் உதவியால் அடைய வேண்டிய பதவியை அடைவதே வசிஷ்டரால் அங்கீகரிக்கப்பட்டது. பொதுஜனங்களால் அங்கீகரிக்கப்பட்ட தெய்வம் என்பதன் கல்பித சொரூபம் தெய்வ பக்தியும் வசிஷ்டரால் தள்ளப்பட்டதும் காரணமாகலாம். காரணம் எதுவாயினும் இக்காவியம் வெளிவராதது நமக்கு நஷ்டமே. ஞான மார்க்கத்தை பற்றி பேச இம்மார்க்கம் இக்காலத்தும் மிக கடினம் என்று பாவிப்பது சரியோ என்று நாம் எண்ணுகிறோம். இதுவரையில் நடைபெற்ற மனித சரித்திரத்தை நோக்குமிடத்து நாம் தெளிவாய் அறிவது என்னவென்றால், முற்காலத்தில் பிரஜைகளை ஆதரித்து வந்த அரசர்களே புத்தி, திறமை, ஒழுக்கம் இவைகளில் மேன்மையாக பிரகாசித்து வந்தார்கள் என்று. இது நம் தேசத்தில் மாத்திரமல்லாமல் எல்லா தேசங்களிலும் தென்படும். காலப்போக்கில் இவ்வரசர்கள் நன்னெறிகளிலிருந்து நழுவவே இக்குணங்களெல்லாம் படிப்படியாக பிரஜைகள் வசமாயின. இக்காரணத்தாலேதான் அரசாட்சி பதவியும் அரசரிடமிருந்து பிரஜைகள் வசம் ஒப்படைக்கப்படலாயிற்று. இம்முறை இன்னும் பூமி முழுவதும் பரவி வருவதை நாம் கண்டு வருகிறோம். மேலும் நாளுக்கு நாள் பொதுஜனங்களின் புத்தி நுட்பமும் அறிவும் ஆராய்ச்சி திறமையும் எல்லாம் அதிகரித்து வருகின்றன. புதிய புதிய தத்துவங்களும் சாஸ்திரங்களும் கண்டுபிடிக்கப்பட்டு இவைகள் சில வருஷங்களிலே பொது ஜனங்களிடம் சாமானிய அறிவு ஆவதையும் நாம் கண்டு வருகிறோம். இப்படி இந்த நூலின் ஆசிரியர் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். அதாவது ஞானம் சார்ந்த விடயங்கள் கற்றுக்கொள்வதற்கு கடினமானது. இது கடினமானது என்கிற காரணத்தால் இப்படிப்பட்ட ஞானத்தை, இப்படிப்பட்ட கலைகளை கற்றுக்கொள்வதற்கு அரசர்கள், உயர்குடியாளர்கள் மாத்திரமே தகுதியானவர்கள் என்கிற கருத்து அன்றைய நாளிலே வகுக்கப்பட்டு வந்தது. கால ஓட்டத்திலே பெரிய மகான்கள் உருவாகி ஞானம் சகலருக்கும் சமமானது, எல்லோரும் கற்கலாம் என்று எளிமைப்படுத்தி கொடுத்ததற்கு பிறகுதான் அரசர்கள், உயர்குடியாளர்கள் மாத்திரமே கற்று வந்திருந்த ஞானம் என்பது சாமானியர்களுக்கும் வந்து சேர்வதாயிற்று. இந்நூலின் தமிழாக்கம் செய்த ஆசிரியர் இவற்றை சரியாகவே புரிந்து சொல்லுகிறார்.
தெய்வம் எல்லாவற்றுக்கும் சாட்சியாய் இருப்பதை தவிர வேறு விஷயங்களில் ஈடுபடுவதில்லை. ஆகையால் மனித எத்தனங்களிலும் எண்ணங்களிலும் தெய்வம் கலந்து கொள்வதில்லை. அவனவன் செய்வன் செயல்களுக்கு அவனவனே காரணம். பலனை அனுபவிப்பவன் அவனே. தெய்வத்தால் ஒரு அணுக்கூட இதில் பிரயோஜனமில்லை. இதுதான் கர்மம் என்று சொல்லப்படுவது. கர்மம் என்பது மனித செயல்களுக்கு மாத்திரமில்லாமல் பிரபஞ்சத்தின் போக்குக்கே காரணமாகும். இவ்விரண்டு விஷயங்கள் தான் எல்லோராலும் அறியப்பட வேண்டியது. இது எல்லா சமயத்தாராலும் ஒப்புக்கொள்ளும்படியாகவே இருக்கிறது. ஆகவே இக்கொள்கைகள் மாத்திரம் பிரபலமாய் பரவி வந்தால் உலகமெல்லாம் ஒரு மதமாய் ஒற்றுமையுடன் வாழ நேரலாம் என்பதற்கு சந்தேகமில்லை. இந்த நோக்கத்தை கருதியும் யோக வாசிஷ்டம் என்பது மிகவும் மேன்மையான காவியம் என்று கருதப்படும் என்று சொல்லுகிறார். இந்த நூல் எந்த காலத்தில் எழுதப்பட்டது என்பதை பற்றிய நிச்சயத்திற்கு வர முடியவில்லை என்று சொல்லுகிறார். சில இந்திய சித்தாந்திகள் சுமார் ஆயிரத்து நானூறு வருடங்களுக்கு முன்பு இந்த காவியம் எழுதப்பட்டிருக்கலாம் என்று எண்ணுகிறார்கள். ஆதிசங்கரருக்கு சற்று முன்னோ பின்னோ என்று சொல்லுபவர்களும் இருக்கிறார்கள் என்பதாக இந்த நூலை பற்றி ஆசிரியர் சொல்லுகிறார். இதற்கு காரணமாக சிலவற்றையும் அவர் குறிப்பிடுகிறார். முக்கியமான உபனிஷத்துக்களில் சொல்லப்பட்ட தத்துவ ஞானம் எல்லாம் யோக வாசிஷ்டத்தில் அடங்கியிருப்பதுடன் இவைகள் இன்னும் விவரித்தும் தெளிவாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த உபனிஷத்துக்கள் யோக வாசிஷ்டத்திற்கு ஒருபடி அடுத்ததாக கருதப்படும், மேலாக சொல்லும்படி இல்லை. எனவே ஒரு குருவிடம் பெற்ற உபதேசங்களை பல சிஷ்யர்கள் தாங்கள் கிரகித்த வரையில் ஒவ்வொரு உபனிஷத்தாக வெளியிட்டார்கள் என்பதே வாஸ்தவம் என்று தோன்றுகிறது. இந்த உபனிஷத்துக்களின் சாரமாக யோக வாசிஷ்டத்தை சொல்லும்படி இல்லை. ஏனெனில் தத்துவங்கள் அனைத்தும் விஸ்தரித்தும் காரணங்களுடன் ஸ்தாபிக்கப்பட்டும் இருப்பதால் உபனிஷத்துக்களிலே சொல்லப்பட்ட மகரிஷிகளும் அவைகளை ஏற்படுத்திய மகரிஷிகளும் குரு உபதேசம் அடைந்தவர்களாகவே பேசப்படுகிறார்கள். வசிஷ்டரோ உபதேசம் பெற்றதாக யாவராலும் சொல்லப்படவில்லை என்று ஆசிரியர் சொல்கிறார். அதாவது வசிஷ்டர் சுயம்பு என்பதாகவும் அவர் உபனிஷத்துக்களை சொல்லிய குருமார்களின் போக்கை ஒப்புக்கொள்ளவில்லை என்றும் கருத தோன்றுகிறது. அப்படி பார்க்கும்போது வசிஷ்டர் ஒரு மிகச்சிறந்த ஞானியாகவே கருதி போற்றப்படுவார். காரணம் யாதென்றால், ஒரு நூலை கற்கக்கூடிய ஒருவர் தான் கற்றதை தான் உணர்ந்து கொண்ட வகையிலே மற்றவர்களுக்கு எடுத்துச் சொல்வதை பார்க்க முடியும். அப்படி சொல்லக்கூடியவர் அவர் அறிந்ததை சொன்னாரே அல்லாது நூலின் உண்மையான தத்துவத்தை சொன்னாரா என்பது கேள்விக்குரியதாகும். அப்படி என்றால் எல்லோருமே மூல நூலை கற்று அவரவராகவே அறிந்து கொண்டு விட முடியுமா என்றால் இல்லை.
சரியான கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டுவிட்ட வசிஷ்டர் போன்ற மகா ஞானிகள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் உபநிடதங்களை படிக்க வேண்டிய அவசியம் இல்லாமலே உண்மையான ஞானிகளாக இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய கருத்துக்களை புரிந்து கொண்டு விட்டாலே போதுமானது. எல்லா நூல்களையும் கற்க வேண்டிய அவசியமில்லை என்றே கருத வேண்டியிருக்கிறது. இதை நாம் ஏற்கனவே அறிந்திருந்த நம்முடைய சித்தர்கள் சொன்ன கருத்துக்களின்படியாக புரிந்து கொள்ளலாம். சகல சித்தர்களுக்கும் ஆதியாக கருதப்படக்கூடியவர் ஆதிசிவன். அவரே தான் கற்றிருந்த யோக கலையை ஏழு லட்சம் கிரந்தங்களாக உலகத்திற்கு கொடுத்தார். அந்த கிரந்தங்களை கற்று அன்னை பராசக்தி அதிலே சிறிய மாற்றங்களை செய்து நந்திதேவருக்கு கற்றுக் கொடுத்தார். சிவனிடமிருந்து சனகாதி நால்வர் என்றழைக்கப்பட்ட நான்கு முனிவர்கள் ஞானத்தை கற்று மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அதன் பிறகு அவர்களிடமிருந்து ஒவ்வொருவராக மாறி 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 பல சித்தர்களுக்கும் இந்த கருத்துக்கள் வந்து அவரவர் தாங்கள் வாழ்ந்திருந்த காலத்திற்கு ஏற்றபடியாக தங்கள் சீடர்களின் மனப்பக்குவத்திற்கு ஏற்றபடியாக உபதேச முறைகளை மாற்றி அமைத்தார்கள். இந்த கருத்துக்களை ராமதீர்த்த பரமஹம்சருடைய நூலை வாசிக்கும் போது நாம் சொல்லியிருந்தோம். யோக கலையை கற்றுக் கொடுப்பவர்கள் அவர்கள் வாழ்ந்திருக்கும் காலத்திற்கு ஏற்றபடியாக தங்கள் உபதேசங்களை சற்று மாற்றியமைக்க வேண்டும் என்று சொல்லியிருந்ததை நாம் ராமதீர்த்த பரமஹம்சருடைய உபதேச நூலிலே வாசித்திருக்கிறோம். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் குரு சிஷ்ய சம்பாதனையாக நல்ல விதமாக சித்த வேதத்திலே ஞானத்தை தெளிவாக எடுத்துச் சொன்னார்கள். அப்படி பார்க்கும்போது சித்தவேதம் என்கிற ஒற்றை நூலை புரிந்து கொண்டு விட்டால் சகல ஞானிகள் சொல்லி இருந்த கருத்துக்களும் விளங்கிவிடும் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி சொல்லி வருவதின் காரணத்தை சகோதர சகோதரிகள் புரிந்து கொண்டு விட முடியும். இந்த நூலாசிரியர் தான் அறிந்து கொண்டதை பற்றி இங்கே ஓரளவு சொல்கிறார். என்னையெல்லாம் இந்த யோக வாசிஷ்டத்திலே இருக்கின்றன என்பதை பற்றி புரிந்து கொண்ட விதமாக சொல்லுகிறார். தெய்வத்தின் சொரூபம் என்ன? கூடுவிட்டு கூடுவாயும் தத்துவம் எப்படி? பிரளயம் மகா பிரளயம் எவ்விதம் சம்பவிக்கின்றன? மனித பிறவி எப்படி ஏற்பட்டது? நியதியின் தத்துவம் என்ன? மனம், புத்தி, சித்தம், அகங்காரம், கர்மம், வாசனை இவைகளின் தத்துவம் என்ன? கர்மங்களின் நடை எப்படி? சுதந்திரம், வினைப்பயன் இவைகளின் சொரூபம் என்ன? ஜகத்தின் உற்பத்தி எப்படி? தேச காலங்களின் சொரூபம், அவற்றினால் ஏற்படும் பந்தம் ஏற்படும் முறை, இது போன்ற பற்பல விதமான தத்துவங்களை வசிஷ்டர் ஸ்ரீராமருக்கு கற்றுக் கொடுத்தார் என்பதாக இந்த நூலை பற்றி தான் அறிந்ததை இங்கே ஆசிரியர் சொல்லுகிறார்.
இன்னொரு விஷயமும் இங்கே கவனிக்கத்தக்கது என்று குறிப்பிடுகிறார். ஞானத்திற்கு மூல ஆராய்ச்சி நான் யார் என்பதிலேயே தொடங்குகிறது. நான் யார் என்னும் விசாரணை என்பது வசிஷ்டரால் எடுத்துச் சொல்லப்பட்டது. அவருக்கு பின் சமீப காலத்திலே ஸ்ரீ ரமண மகரிஷியால் இது போன்ற ஆராய்ச்சி மூலக்கருவியாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதை நாம் நன்கு அறிவோம். ஆன்மாதான் பிரபஞ்சம், பிரபஞ்சம்தான் ஆன்மா. இவைகளை வெவ்வேறாக கருதுவதுதான் அஞ்ஞானத்திற்கு பந்தத்திற்கு காரணமாகிறது என்பது முதல் தத்துவம். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அணுவிலும் ஆத்மா வியாபித்து நிற்கிறது என்பது இரண்டாவது தத்துவம். நான் ஆத்மா, எல்லாமுமே ஆத்மா என்பது மூன்றாவது தத்துவம். நான் ஜகத், எல்லாம் சூன்யம் என்பது நான்காவது நோக்கம். இப்படிப்பட்ட நான்கு தத்துவங்கள் யோக வாசிஷ்டத்திலே நிறைந்திருக்கின்றன. இவைகளெல்லாம் சமமான நோக்கங்களே, பேதம் ஏதுமில்லை. இவைகளின் கருத்து மனத்திற்கு ஒரு நிச்சயத்தை காட்டி வித்தியாசங்களாய் அவைகளால் ஏற்படக்கூடிய சஞ்சலத்தையும் ஒழித்து மனத்தை ஒருமுகப்படுத்துவதற்கு உதவுகிறது. பாவனை அல்லது சங்கல்பத்தால் தான் மனது தன்னை விஸ்தரித்துக் கொண்டு அவைகளில் ஈடுபட திண்டாடுகிறது. இதிலிருந்து விடுபட்டுக் கொள்ள பாவத்தின் எதிரடியான அபாவம் அல்லது அசங்கல்பமே முறை. இந்த அசங்கல்பத்தை சாதனம் செய்வதற்கு மேற்சொன்ன தத்துவங்களில் எதை அனுசரித்தாலும் உபாயமாகும் என்று சொல்லுகிறார். அருமை சகோதர சகோதரிகளே, யோக வாசிஷ்டம் என்கிற நூல் தன்னைத்தான் அறிந்து கொள்ளும் விதமான ஞானத்தை ஸ்ரீராமருக்கு புகட்டும் விதமாக வசிஷ்டர் சொல்லியதாக காணப்படுகிறது. ஞானிகள் அனைவரும் இறுதியாக சொல்ல வருவது இதைத்தான். நீ உன்னை முதலிலே பக்குவப்படுத்திக் கொள், உனக்குள்ளே இருக்கிற ஆன்மாவை புரிந்து கொள் என்றே சொல்லுகிறார்கள். தன்னை தன் ஆன்மாவை புரிந்து கொண்டு விட்ட ஒருவன் ஞானத்தை புரிந்தவனாகிறான். அடுத்த பதிவு முதல் யோக வாசிஷ்டத்தின் பகுதிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். உரையாடல் தொடரும். நன்றி, வணக்கம்.